ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 2 ஏக்கரா தோட்டங்க. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா குபேர மூலையில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒன்று, ஓட்டு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு தனி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று, போர் ஒன்றும் அமைஞ்சிருக்குங்க. இதில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா 3 தென்னை மரம் பெரிய மரமாக காப்பு நிலையில் இருக்குங்க. தென்னம்பிள்ளை பார்த்திங்கன்னா ஒரு 140 தென்னம்பிள்ளை இப்போ தான் வச்சுருக்காங்க. ஒரு 6 மாதம் ஆயிருக்குங்க இந்த தென்னம்பிள்ளை வச்சு. கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி மேலேயே இருக்குது. இதனோட மண் பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க. இந்த பூமி வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. சுற்றியும் பாதுகாப்பு கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்லா சதுரமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டம்தாங்க. தெளிவாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் தென்னந்தோப்பாகவும் வாழை இந்த மாதிரியெல்லாம் தெளிவாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா சதுரமாக அமைஞ்சிருக்குங்க பூமி. இதுக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா 16 அடி மண் பாதை வசதி. பஞ்சாயத்து ரோட்டிலிருந்து ஒரு 700 அடிக்கு 16 அடி மண் பாதைங்க. நேராக வருதுங்க, பெண்டு கிடையாதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம். நம்பியூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 65 லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த தோட்டத்தை பற்றி தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.